எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு ஊரில் இருக்கிறோன்னா அந்த ஊரில் ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க. நமக்கு அந்த ஐநூறு பேர்த்தையும் தெரியும். ஆனால் அந்த ஐநூறு பேர்த்துக்கு நம்மளே பிடிக்குமானா பிடிக்காது. அதில் ஒரு நூறு பேர்த்துக்கு பிடிக்காது. அதுக்கு காரணம் கேட்டால் தெரியாது. அதுபோல் தான் நாம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த நிறுவனத்தை பற்றி ஒரு நூறு நபர்கள் கருத்து சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு தொண்ணூறு நபர்கள் நல்ல விதமாக சொல்லுவாங்க, பத்து நபர்கள் தவறாக சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த நிறுவனத்தை பற்றிய ஒரு புரிதல் இருக்காது. அதனால் அவங்க அப்படி சொல்லுவாங்க. ஸோ ஏன் பிடிக்கல என்னன்ற ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. நம்ம ஊர்லேயே பிறந்து வளர்ந்த நம்மையே நூறு பேர்த்துக்கு பிடிக்கிறதில்ல அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஆன்லைனில் ஒரு பிஸ்னஸ் வருது, அதை நம்ம ஒரு நிறுவனத்தில் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி எல்லாருமே நல்ல விதமாக சொல்லுவாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஸோ அதை நினச்சி யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகலான்னா, இந்த டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஐக்கான்களை பற்றியும் வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். அதில் முதல் ஐக்கானை வெப் லிங்க் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். நிறைய நபர்கள் வந்து நான் அப்டேட் ஆகிட்டேன், ஒரு பிஎம்மு சில்வர் கோல்டு, ஆனால் எனக்கு உண்டான ப்ராடக்ட் வரல, நான் ஜாயின் பண்ணி ஆறு மாதம் ஏழு மாதம் ஆச்சு, ஸோ அந்த பொருளுக்கு நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே நிறுவனம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. வெப் லிங்க் அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஜூலை ஒன்றாம் தேதிக்கு மேலே ஸ்டோர் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் போய் அந்த ஸ்டோரில் நீங்கள் பொருளை வாங்கிக்கலாம். எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் போய் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் பண்ணாமல் விட்டுட்டீங்க. ஸோ நிறுவனம் அதுக்கு மறு வாய்ப்பு கொடுக்கும். அப்படி ஒரு மறு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா ஸ்டோர் நேற்று ஓப்பன் ஆயிடுச்சு, அதில் போய் நம்ம எப்போ பொருள் வாங்கினோம் என்ன அப்படின்ற டேட்டெல்லாம் நிறுவனம் ஒன் பை ஒன்னாக சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த அப்ளை பண்ணுற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். உங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெப் லிங்க் அப்படின்னு ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த வெப் லிங்க் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆல்ரெடி ஒரு வெப்சைட்டுக்குள்ளார போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் இருக்கும், ஃபார் ரிசீவிங் பெண்டிங் ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, மூணாவது ஆப்ஷன். ஸோ இதை டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய யூசர் நேம் கேட்கும். இப்போ நான் என்னுடைய யூசர் நேமை நான் அடிக்கிறேன். யூசர் நேம் அடித்து அதுக்கு கீழே மொபைல் நம்பர் கேட்கும். ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர் நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட் பண்ணிங்க கீழே வேலிடேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம எந்த அட்ரஸில் இருக்கிறோம் என்ன டீட்டெயில் இது காமிக்கும். உங்களுக்கு பொருள் வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து சிட்டி அப்படின்றது நார்மலாக சென்னை அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா சென்னை, கடலூர், கும்பகோணம், திருச்சி, ஆம்பூர், திருவண்ணாமலை, வேலூர் அப்படின்னு இருக்குது. ஸோ நிறைய நபர்களுக்கு நான் இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் இதை காமிக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் நிறுவனம் அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸ்டோர் ஓப்பன் பண்ணிச்சுன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ வந்து பொள்ளாச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொள்ளாச்சியில் நான் போய் வாங்குறேன், அந்த பக்கம் ஒரு உடுமலையில் இருக்கலாம், பொள்ளாச்சியில் இருக்கலாம், அதை சுற்றி இருக்கிற பகுதியில் இருக்கிறவங்க போய் வாங்கிக்கிறேன் பொள்ளாச்சியில் அப்படின்னா பொள்ளாச்சியில் ஸ்டோர் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்ட்டு டிஸ்பிளே ஆகும் அப்ளிகேஷன்லாம் அப்டேட் ஆனதுக்கப்புறம். ஸோ அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கலாம். சப்போஸ் நான் வந்து திருநெல்வேலியில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் திருநெல்வேலி ஆஃபீஸில் அல்லது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஸ்டோரில் நீங்கள் போய் பொருள் வாங்கிக்கலாம். ஸோ அப்படின்றது இதை நீங்கள் எங்கே பொருள் வாங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்த இதில் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்கு ஏதாவது ஒரு இடத்த சூஸ் பண்ணிவிட்டு கீழே I accept terms and condition இருக்குது பாருங்கள் கீழே, இதை பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய கோரிக்கை நிறுவனத்துக்கு சென்றடைஞ்சிடும். அதுக்கப்புறமா நான் அனுப்பிச்ச உடனே போய் அடுத்த நாளே வாங்கிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அப்படி வாங்க முடியாது. யாரெல்லாம் பெண்டிங் இருக்குதோ அவங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறுவனம் ஒரு டேட் சொல்லும். எல்லா அப்டேஷன் எல்லா ஸ்டோரும் ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல பொருளை வாங்குறதுக்காக விண்ணப்பம் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பொருளை அங்கே ஸ்டோருக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா டீட்டெயில் சொல்லுவாங்க, இத்தனாம் தேதி நீங்கள் போய் வாங்கிக்கலாம், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அந்த பொருளெல்லாம் அந்தந்த இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் இந்த அப்டேட்ஸ்னை நான் கொடுக்கலாமா, அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொன்னால் இப்போ பண்ணாதீங்க, பண்ணாலும் எடுத்துக்காது. நிறுவனம் சொல்லுவாங்க இந்த ஸ்டோருக்கு பொருளெல்லாம் அனுப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் போய் பண்ணுங்கள். நம்மளுங்க எதை சொன்னாலுமே அதை என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்கன்னா உத்து கவனிக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, எல்லாரும் பண்ணுறாங்க, நாமளும் பண்ணி விடுவோமே பத்தோட பதினொன்னா அப்படின்னு கடமைக்காக பண்ணி விட்ருவாங்க. அது ரிஜிஸ்டர் ஆகாத கடைசியில் நான் பண்ணேன் எனக்கு வரல வரல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத ஒரு முறைக்கு இரு முறை கேளுங்க, தப்பு கிடையாது. நம்ம ஆன்லைனில் ஒரு வேலை செய்ய வந்திருக்கிறோம், அந்த வேலை செஞ்சு நமக்கு ரெகுலரான இன்கம் வரணும், நம்ம ப்ராடக்ட் வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த வேலையை கரெக்டாக செய்யணும். தப்பாக செஞ்சுட்டு வரல வரலன்னு நிறுவனத்து மேலே குறை செஞ்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. சரிங்களா? அதனால் சரியாக செய்யுங்க. அதே மாதிரி எம்டி சார் சொல்லக்கூடிய வீடியோவை தயவு செய்து சவுண்டு வச்சு கேளுங்க. அதை கேட்காத நிறைய நபர்கள் அந்த கொஸ்டினை எனக்கு நூறு டைம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தம் அளிக்கிற செயலாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு வேலை கெட்டு ஒரு வீடியோவை மேக் பண்ணி மக்களுக்காக டெய்லி மோட்டிவேஷனுக்காக போடுறாங்க. அதை சவுண்டு வச்சு கேட்காம மியூட்டில் கேட்டுட்டு அதே விஷயத்தை அடுத்த பத்து நிமிஷத்தில் ஃபோன் பண்ணி சார் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்போ எதுக்கு அந்த வீடியோ போடுறாங்க, இவங்க எதுக்கு அதில் வேலை செய்கிறாங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் எந்த வீடியோவாக இருந்தாலும் மைவி த்ரேட்ஸ் தொடர்பாக சவுண்டு வச்சு கேளுங்க. அதை கேட்டிங்கன்னா நீங்கள் தப்பு இல்லாமல் நிறுவனத்தில் வேலை செய்கிறதுக்கான நூறு சதவீதம் வழிகாட்டுதல் அங்கே இருக்கும். சரிங்களா? அதனால் யாருக்கெல்லாம் பெண்டிங் ப்ராடக்ட் இருக்கோ இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறுவனம் எப்போ சொல்லுதோ பண்ணாதவங்க அப்போ நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு உண்டான பொருளை போய் ஸ்டோரில் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய டவுன்லைன் மக்கள் யாராச்சும் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அனுப்பிவிடுங்க, தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பின்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றத சொல்லிக்கிறேன்.
மைவி த்ரேட்ஸில் புதிய நபர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு what's up பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். கூடவே இருக்கும் செல்ஃபோன் மூலியமாகவே நம்மளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குதுன்னா அதை மைவி த்ரேட்ஸ் நிறுவனம் அதை சரியாக பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு வருமானம் இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.